ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்க குழந்தைங்க நம்ம வீட்டில் நார்மலாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றதில்ல. ஆனால் அவங்க கேட்குறது என்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்ணில் பார்க்க நல்லா இருக்கான்னு தான் பார்க்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், அப்படி இல்லைன்னா பட்டர், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மலாக வீட்டில் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான் அதை பிசையணும். இதை நீங்கள் இதுக்குன்னு செய்ய தேவையில்ல. வீட்டில் சப்பாத்தி மாவு இருந்ததுன்னா அதை கூட வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போது அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு ஓரளவுக்கு ஊறி இருக்கும். இதிலிருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து உருட்டிக்கலாம். இப்போது ஃப்ளோரில் கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டையை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை ஓரளவுக்கு மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாதீங்க. நான் இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போது இது மாதிரி வீட்டில் ஒரு பவுல் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. சின்ன சின்ன கப்பு இருந்ததுன்னா கூட அதில் கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இப்போ இதை சென்டரில் வச்சுட்டு இந்த மாவை ஃபுல்லாகவே நம்ம மடித்து விட்டுக்கலாம் இந்த கப்பில். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த கார்னரை. இப்போ இந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து அந்த பழைய மாவோடையே சேர்த்துருங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. திரும்ப ஒரு உருண்டை மாவு எடுத்து நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒன்று ரெண்டு ஜீரகத்தையும் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச கப்பை இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம்.
திரும்ப அதே பேனில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்த அந்த கோதுமை மாவு சிப்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வர முடியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ண கப்பை தனியாக பிரித்து எடுத்துடலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இது இந்த மாதிரி வந்துடும் ஈஸியாக. இப்போது இதை வச்சு தான் நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு பவுலில் நான் சின்ன சின்னதாக கட் பண்ண வெள்ளரிக்காய், மாதுளம்பழம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது கூட வெங்காயம், தக்காளி, பொரி இருந்ததுன்னா அதை சேர்க்கலாம், மிக்சர் இருந்ததுன்னா அதை சேர்க்கலாம், வேர்க்கடலையை வறுத்துட்டு சே சேர்க்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இன்றைக்கி வெள்ளரிக்காவும் மாதுளம்பழமும் தான் சேர்த்துருக்கேன். சுண்டல் இருந்தாலும் அதையும் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண கப்பை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண சாலட்ஸை வச்சுக்கலாம். நம்ம மசால் பூரி செய்யும் போது அந்த கிரேவியை கூட இதில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கோதுமை மாவு சிப்ஸையும் இதில் போட்டுட்டு கொஞ்சமாக பெப்பரும் உப்பும் தூவி விட்டுருங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டி அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. Thank you.